Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. இன்னைக்கான வீடியோ பேசிக்கா ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே 100% யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. நீங்க நல்லாவே ஹிந்தி கத்துக்கிட்டீங்க, இன்னுமுமே கத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் இந்த சென்டென்சஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியுதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டாபிக் வைஸ் பார்க்க போறோம். இப்போ ஒரு டாபிக் எடுத்தோம்னா அதுல கண்டிப்பா தேவைப்படுற மாதிரியான basic hindi sentences இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். நீங்க வீடியோவை கொஞ்ச நிமிஷங்கள் பார்க்க ஆரம்பிச்சோடனே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது அப்படின்னு. சோ இப்போ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முன்ன பின்ன தெரிஞ்சவங்கள நம்ம ஒரு வாட்டி மீட் பண்ணும்போது எப்படி இருக்கீங்கன்னு கேட்போம். இது வந்து நல்லா தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்லியா பேசுறதுன்னா வேற விதத்துல கேட்பாங்க ஹிந்தில. அண்ட் கொஞ்சம் மரியாதையா கேட்கணும்னா வேற விதம் இருக்கு. ஸோ அது ரெண்டையுமே என்னென்னு பாத்திரலாம். ஸோ பேசிக்கா எப்படி இருக்கீங்கன்னு கேட்கணும்னா கேசே ஹோ, கேசே ஹோ. ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ். எப்படி இருக்கீங்க, கேசே ஹோ. கேசேனா எப்படி, ஹோனா இருக்கீங்க. ரெண்டையும் சேர்த்து சொன்னீங்கன்னா சென்டென்ஸ் ரெடி. கேசே ஹோ. இதுல சின்ன சின்ன விஷயங்கள் சொல்றேன், இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கேசே ஹோங்கிறது பெரியவங்க கிட்ட மரியாதையா கேட்கணும்னாலும் யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மரியாதை இல்லாம பேசக்கூடியவங்க கிட்ட வா போன்னு சொல்லி பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்றேன். அந்த மாதிரி கேட்கிற இடத்துல கூட நம்ம தமிழ்ல எப்படி மாத்திப்போம், எப்படி இருக்கீங்கன்னு கேட்காம எப்படி இருக்கன்னு கேட்போம். அந்த மாதிரி நேரத்துல கூட நீங்க என்ன சொல்லிக்கலாம், இதே கேசே ஹோவை சொல்லிக்கலாம். ஃபுல் சென்டென்ஸ் மட்டும் கொஞ்சம் மாறும். ஆப் கேசே ஹோ அப்படின்னா நீங்க எப்படி இருக்கீங்கன்னு அர்த்தம். இதே தும் கேசே ஹோ அப்படின்னா நீ எப்படி இருக்கன்னு மாறும். இந்த ஆப்பையோ இல்ல தும்மையோ நீங்க விட்டுட்டீங்க பேசுறதுல இருந்து அப்படின்னாக்க கேசே ஹோ மட்டுமே போதும். எப்படி இருக்கீங்கன்ற இடத்துல அதைப்படி எடுத்துப்பாங்க. எப்படி இருக்கன்னு கேக்குற இடத்துல அதுபடி எடுத்துப்பாங்க. ஒரே சென்டென்ஸ் தான், புரிஞ்சுக்கிறவங்க அதை புரிஞ்சுப்பாங்க. இன்னும் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் கிட்ட இல்ல ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பேசுறவங்க கிட்ட எல்லாம் ஒரு சென்டென்ஸ் நம்ம கவனிக்க முடியும். கியா ஹால் ஹே அப்படின்னு கேட்பாங்க. எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறது தான் எப்படி கேக்குறாங்க, கியா ஹால் ஹே. இதோடைய அர்த்தம் சரியா பார்த்தோம் அப்படின்னா என்ன நிலவரம், என்ன நிலைமை, எப்படி போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி கேக்குறதுதான் ஒரு அர்த்தம். சோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்போம், இல்லைன்னா என்ன நிலவரம் அப்படின்னு கேட்போம். அதை எதை பத்தி கேக்குறோம்னா அவங்க எப்படி இருக்காங்கன்றத கேக்குறோம். இது ஒரு காமனான ஒரு சென்டென்ஸ். எப்படி இருக்க, எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறதுக்கு கியா ஹால் ஹேன்னு கேட்பாங்க. அது போக இன்னொரு சென்டென்ஸும் பாருங்க. ஏதாவது ஒரு விஷயம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா அச்சா லக்தா ஹேன்னு சொல்லலாம். அச்சா லக்தா ஹே அப்படின்னா நல்லா இருக்கு, இல்லைன்னா எனக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இப்ப சப்போஸ் நீங்க ஒரு சாப்பாடு சாப்பிட்டு பாக்குறீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லணும்னா அச்சா லக்தா ஹேன்னு சொல்லணும். கானா அச்சா லக்தா ஹே. இந்த கானா அச்சா லக்தா ஹே இல்ல ஏதோ ஒரு பொருளை பார்த்து அச்சா லக்தா ஹேன்னு நீங்க சொல்றீங்கனாலோ இல்ல யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட சொல்றாங்கனாலோ ரெண்டு அர்த்தம் இருக்கு, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒண்ணு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, அதை சிம்பிளா நீங்க புரிஞ்சுப்பீங்க. இன்னொன்னு அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க, அதையும் புரிஞ்சுக்கோங்க. அச்சா லக்தா ஹேக்கான ரெண்டு அர்த்தங்கள், நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு. அடுத்தது டைம் ரிலேட்டடான சில சென்டென்சஸ் பார்க்க போறோம். அதுல பேசிக்கான சென்டென்ஸ். இப்போ டைம் என்னாச்சுன்னு கேட்கறது, அப்புறம் டைம் என்னாச்சுன்னு நம்ம கிட்ட கேட்டாங்கன்னா என்ன டைம் சொல்றது, ஹிந்தில எப்படி சொல்றது, இதெல்லாம் பார்க்க போறோம். குயிக்கா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், டைம் என்னாச்சுன்னு கேட்கணும்னா டைம் கியா ஹுவா இல்ல சமய் கியா ஹுவா. டைம் கியா ஹுவா, சமய் கியா ஹுவா. இதோடைய அர்த்தம் டைம் என்ன ஆச்சு, கியானா என்ன, ஆச்சுன்னா ஹுவா. டயத்துக்கு தான் ஹிந்தில சமயன்னு சொல்லுவாங்க. சமய் கியா ஹுவா, நேரம் என்ன ஆச்சு. நம்ம சில நேரம் டைம் என்னாச்சுன்னு சொல்லுவோம், சில நேரம் டைம் என்ன, மணி என்ன அப்படின்னு கேட்போம். எப்படி நமக்கு 2-3 விதங்கள் இருக்கோ அவங்களும் இதே மாதிரி 2-3 விதங்கள் வச்சிருப்பாங்க. அதுல மொதல் ஒண்ணுதான் டைம் கியா ஹுவா, சமய் கியா ஹுவான்னு கேக்குறது. இன்னொன்னு பாருங்க, கித்னே பஜே ஹே அப்படின்னு கேட்கலாம். கித்னே பஜே ஹே அப்படின்னா எத்தனை மணி ஆகுதுன்னு அர்த்தம். எத்தனை மணி அப்படின்னு கேக்குறது. கித்னே பஜே ஹே, கித்னே பஜே ஹே. பணம் எல்லாம் விசாரிக்கும் போது காசு எவ்வளோ, இது எவ்வளோன்னு கேட்கும் போது நம்ம கித்னா கித்னேன்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதே கித்னே தான் இது. கித்னே பஜே ஹே அப்படின்னா எத்தனை மணி ஆகுது அப்படின்றது அர்த்தம். இப்ப ஒரு ரவுண்ட் நம்பரா சொல்லி இத்தனை மணி ஆகுது அப்படின்னு நீங்க சொல்லணும்னாக்க, எக்ஸாம்பிளுக்கு 8 மணி ஆகுது அப்படின்னு சொல்லணும்னா ஆட் பஜ் ரஹா ஹே, ஆட் பஜ் ரஹா ஹே. 9 மணி ஆகுதுன்னு சொல்லணும்னா நோ பஜ் ரஹா ஹே, நோ பஜ் ரஹா ஹே. 8 பஜ் ரஹா ஹே, 9 பஜ் ரஹா ஹே, 10 பஜ் ரஹா ஹே, இந்த மாதிரி நீங்க போயிட்டே இருக்கலாம். 1ல இருந்து 12 வரைக்கும், 1ல இருந்து 12 வரைக்கும் நீங்க நம்பர்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பஜ் ரஹா ஹே அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுங்க. ஸோ that நீங்க அழகா ரவுண்ட் நம்பர்ல இருக்கக்கூடிய டைமை நீங்க சொல்லிட முடியும். பஜ் ரஹா ஹே அப்படிங்கிறத மறக்காதீங்க. பஜ் ரஹா ஹேனா டைம் ஆகுது, அந்த டைம் ஆகுது அப்படிங்கறது அர்த்தம். இப்ப காலுக்கு போகலாம். 8:15 ஆகுது அப்படின்னு சொல்லணும்னா ஒரு சவாவை மட்டும் சேர்த்துக்கங்க. சவா ஆட் பஜே ஹே, சவா ஆட் பஜே ஹே. 8னா என்ன சொல்லுவோம்? 8 பஜே. 8:15க்கு என்ன செய்யணும்? சவாவை சேர்த்துக்கணும். சவா ஆட் பஜே ஹே, 8:15 மணி, சவா ஆட் பஜே ஹே. 9:15னா என்ன சொல்லுவோம்? 9க்கான வார்த்தை நவ், காலுக்கான வார்த்தை சவா, ரெண்டையும் சேர்த்துருங்க. சவா நவ், சவாவை முன்னாடி போட்டுறணும். சவா நவ் பஜே ஹே, சவா நவ் பஜே ஹே. 10:15னா சவா தஸ் பஜே, இப்படி போயிட்டே இருக்கும். அடுத்து அரை மணி நேரங்களா சொல்றதுக்கு எப்படின்னு கத்துக்கலாம். சாடேவை சேருங்க. அங்க எப்படி சவாவை சேர்த்தோமோ இங்க சாடேவை சேருங்க. இதெல்லாம் எழுதி வைங்க, சப்போஸ் உங்களுக்கு தேவைப்படும். இல்ல யாராவது உங்ககிட்ட டைம் சொல்றதெல்லாம் இந்த மாதிரி சொல்லலாம் மேபி, அப்ப கூட உங்களுக்கு தேவைப்படலாம். சாடையெல்லாம் யூஸ் பண்றாங்கன்னா உங்களுக்கு ஓ இது அரை தான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும். சாடே ஆட் பஜே ஹே அப்படின்னா 8:30 மணி.
ஆட்னா எட்டா, சாடேவை சேர்த்துக்கிறதுனால 8:30 ஆயிருச்சு. இதே சவாவை சேர்த்திருந்தா 8:15 ஆயிருக்கும். நெக்ஸ்ட் 9:30 மணின்னு சொல்லணும்னா சாடே நௌ பஜே, சாடே நௌ பஜே. அப்படியே சாடே தஸ் பஜே, சாடே கியாரா பஜே இப்படி போயிட்டு இருக்கும். சரி, டைம் சொல்றதுல 8 மணி 9 மணி பார்த்தோம், 8:15 9:15, 8:30 9:30. அடுத்து என்னவா இருக்கும்? 8:45 9:45. இது எப்படின்னு பாத்திரலாம். பவுனே, இந்த முக்காலுக்காக என்ன வார்த்தை யூஸ் பண்றீங்க? பவுனே. ஆட்டு தானே வரணும், நவுன்னு போட்டீங்களே அப்படின்னு யோசிச்சா நவ் தான் இங்க வரணும். என்ன கணக்கு அப்படின்னா 8:45ன்னு நம்ம சொல்றோம், அவங்க 9ல கால் குறைவுன்னு சொல்லுவாங்க. அதனால 9க்கான வார்த்தை நவ், அதுல கால் குறைவுன்னு சொல்றதுக்கான வார்த்தை பவுனே. பவுனே நவ் அப்படின்னு சொன்னா 8:45ன்னு அர்த்தம். பவுனே நோ பஜே அப்படின்னா 8:45 மணி ஆகுது. இப்போ உங்களுக்கான ஒரு கொஸ்டின், 9:45 மணின்னு சொல்லணும், எப்படி சொல்றது அப்படிங்கறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எத்தனை பேரால கரெக்டா கெஸ் பண்ண முடியுதுன்னு பாத்திரலாம். அடுத்த டாபிக் என்ன தெரியுங்களா? நிறைய பேருக்கு யூஸ் ஆக போகுது. நீங்க வீட்ல இல்லைங்கிற விஷயத்த போன் மூலமா யாரோ ஒரு நபர்கிட்ட சொல்லணும். அது மேபி உங்களை தேடி வர உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு பார்சல் டெலிவரி பண்ற ஒரு பார்சல் டெலிவரி பர்சனா இருக்கலாம். ஃபோன் மூலமா சொல்லும் போது என்னென்ன சென்டென்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத ரொம்ப பேசிக் sentences தான் கத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன், நான் வெளியே இருக்கேன்னு சொல்லணும்னா மே பாஹர் ஹூம், நான் வெளியே இருக்கேன். ஏன்னா நான் வீட்ல இல்லைங்கிற விஷயத்த ஃபோன் மூலமா சொல்றேன். அதுல சொல்லக்கூடிய மொதல் சென்டென்ஸ் நான் வெளியே இருக்கேன். மே பாஹர் ஹூம், மே பாஹர் ஹூம். மேனா நான், பாஹர்னா வெளியே, ஹூன்னா இருக்கேன். மே பாஹர் ஹூம், நான் வெளியே இருக்கேன். இது ஆணுக்கு ஒரு மாதிரி பெண்ணுக்கு ஒரு மாதிரிலாம் மாறாது. நிறைய வாக்கியங்கள் மாறும், பட் இது மாறாது. மே பாஹர் ஹூம், நான் வெளியே இருக்கேன். சப்போஸ் இப்படி சொன்னா நான் வீட்ல இல்லைன்னு சொல்லணும்னா மே கர் பே நஹி ஹூன்னு சொல்லணும். மே கர் பே நஹி ஹூ. மேனா நான், கர் பேனா வீட்ல, நஹி ஹூனா இல்ல. மே கர் பே நஹி ஹூ, மே பாஹர் ஹூ. ரெண்டையும் சேர்த்து கூட சொல்லலாம். மே கர் பே நஹி ஹூ, மே பாஹர் ஹூ. நான் வீட்ல இல்ல, வெளியே இருக்கேன். இதை நீங்க சொல்லி பாத்துக்கோங்க. என்னைக்காவது தேவைப்பட்டதுன்னா இதை ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வர்ற மாதிரி பாத்துக்கோங்க. சப்போஸ் நீங்க ஊர்லயே இல்லைன்னு வச்சுக்கலாம். இப்ப நீங்க பெங்களூர்ல இருக்கீங்க, பெங்களூர்லயே இல்ல, நீங்க வெளியூர் போயிட்டீங்க. அப்ப இதை எப்படி சொல்றது? நான் இப்போ பெங்களூர்ல இல்ல அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோமா? ஹிந்தில மே அபி பெங்களூர் மே நஹி ஹூ, மே அபி பெங்களூர் மே நஹி ஹூ. மேனா நான், அபினா இப்பொழுது, பெங்களூர் மே அப்படின்னா பெங்களூர்ல, நஹி ஹூ அப்படின்னா இல்ல. मैं अभी बैंगलोर में नहीं हूँ, मैं अभी बैंगलोर में नहीं हूँ. நான் என்னோட ஊர்ல இருக்கேன். இந்த இடத்துல கிராமம்ன்றதை விடுங்க, ஊர்லன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்கவுங்க ஊர், சொந்த ஊரு, அதை சொல்லணும்னா கூட நீங்க காவ் அப்படிங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணணும். இப்ப சென்டென்ஸ் பாருங்க. மே நானு, அப்னே காவ் மே என்னுடைய ஊர்ல, ஹூ இருக்கேன். மே அப்னே காவ் மே ஹூ அப்படின்னா நான் என்னோட ஊர்ல இருக்கேன். மே அப்னே காவ் மே ஹூ.
இந்த அப்னேங்கிற வார்த்தை என்னுடைய மட்டும் கிடையாது, அது தன்னுடையன்னு அர்த்தம். யார் சொல்றாங்களோ அவங்களுடைய. இப்ப நான் சொல்றதுனால அது என்னுடைய. மே அப்னே காவ் மே ஹூ, நான் என்னுடைய ஊர்ல இருக்கேன். சோ இப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் கத்துக்கிட்டீங்க ஃபோன் மூலமா. நான் வீட்ல இல்ல, நான் வெளியே இருக்கேன், நான் ஊர்ல இல்ல, நான் என் சொந்த ஊர்ல இருக்கேன். இந்த 4 விஷயங்களும் எப்படி சொல்லணும் அப்படிங்கறத அழகா கத்துட்டு இருந்திருப்பீங்க. அடுத்த டாபிக் போகலாம். இந்த டாபிக்ல நம்ம பஹுத் வச்சு சில சென்டென்சஸ் மேக் பண்ண போறோம். நமக்கு தான் இந்த பஹுத் அப்படிங்கிற வார்த்தை நல்லாவும் தெரியும், நிறைய இடங்கள்லயும் யூஸ் ஆகும் இல்லையா? அதனால இதே பஹுத் வச்சு என்னென்ன சென்டென்ஸ் எல்லாம் உங்களுக்கு டெய்லி லைஃப்ல தேவைப்படும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லணும்னா ஏ பஹுத் அச்சா ஹே. ஏ பஹுத் அச்சா ஹே. ஏனா இது, பஹுத்னா ரொம்ப, அச்சா ஹேனா நல்லா இருக்கு. ஏ பஹுத் அச்சா ஹே. அடுத்தது பஹுத் யூஸ் பண்ணி இன்னொரு சென்டென்ஸ் பாருங்க. ஏ பஹுத் ஜியாதா ஹே. ஏ பஹுத் ஜியாதா ஹே. இதோடைய அர்த்தம் இது ரொம்ப அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இது ரொம்ப அதிகமா இருக்கு. பஹுத்தோடைய அர்த்தம் என்ன? தமிழ் வார்த்தை பஹுத்துக்கு ரொம்ப. கரெக்டா பார்த்தா ரொம்ப தான். இங்க பாருங்க, இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னோமா, ஏ பஹுத் அச்சா ஹே. இங்க ஏ பஹுத் ஜியாதா ஹே, இது ரொம்ப அதிகமா இருக்கு. இது எப்போ யூஸ் பண்ணுவோம்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். விலை சொல்லும் போது, நம்ம பேரம் பேசும்போது ஒருத்தர் ஒரு விலைய சொல்றாங்கன்னா இது ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப அதிகம் கண்டிப்பா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் தான். இங்கேயும் ஹிந்தில பஹுத் ஜியாதா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ரொம்ப தூரம், இது ரொம்ப தூரம் அப்படின்னா ஏ பஹுத் தூர் ஹே. ஏ பஹுத் தூர் ஹே. இது ரொம்ப பெருசுன்னு சொல்லணும்னா ஏ பஹுத் படா ஹே. ஏ பஹுத் படா ஹே. படானா பெரியது, பஹுத் படானா ரொம்ப பெரியது. இது ரொம்ப சின்னது அப்படின்னா ஏ பஹுத் சோட்டா ஹே. ஏ பஹுத் சோட்டா ஹே. சோட்டானா சின்னது, பஹுத் சோட்டானா ரொம்ப சின்னது, ஏ பஹுத் சோட்டா ஹேனா இது ரொம்ப சின்னது. நெக்ஸ்ட் இது ரொம்ப கஷ்டம்னு சொல்லணும்னா ஏ பஹுத் முஷ்கில் ஹே. ஏ பஹுத் முஷ்கில் ஹே. இது ரொம்ப ஈஸி, ஏ பஹுத் ஆசான் ஹே. ஆசான் ஹே. முஷ்கில் ஆசான். முஷ்கில்னா கஷ்டம், ஆசான்னா ஈஸி. முஷ்கிலுக்கு நிறைய வார்த்தைகளும் கூட இருக்கு. அதாவது கஷ்டத்துக்கு முஷ்கில் ஒண்ணு இருக்கு, கடின் ஒண்ணு இருக்கு, கஷ்டம்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல வார்த்தைகள் இருக்கு. ஏதாவது ஒண்ணு நீங்க யூஸ் பண்ணலாம். ஆனா எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அடுத்த டாபிக் டிரெக்ஷன்ஸ் யூஸ் பண்ணி பார்க்க போறோம். திசைகள் இல்லைன்னா ஒரு பொருளுடைய நிலைகள், பொசிஷன்ஸ் யூஸ் பண்ணி என்னென்ன வார்த்தைகள்லாம் பேசலாம்னு பாருங்க. ரொம்ப சிம்பிளா ஆரம்பிக்கலாம். மேல பாருன்னு சொல்லணும். ஊப்பர் தேக்கோ. மேல பாரு, ஊப்பர் தேக்கோ. கீழே பாரு, நீச்சே தேக்கோ. நீச்சே தேக்கோ. அப்ப மேலனா என்ன? ஊப்பர். மேல ஊப்பர். கீழே நீச்சே.
கீழே நீச்சே. முன்ன பாரு, அதாவது நம்ம பார்த்தோம்னா நமக்கு எதிர பாக்குறோம்னு சொல்லுவோம் இல்லையா? எதிர பாரு அப்படின்னா சாம்னே தேக்கோ, சாம்னே தேக்கோ, முன்னாடி பாருன்னு அர்த்தம். பின்னாடி பாருன்னு சொன்னா பீச்சே தேக்கோ, பீச்சே தேக்கோ. அப்ப முன்னாடினா சாம்னே, பின்னாடினா பீச்சே. சாம்னே தேக்கோ, பீச்சே தேக்கோ. உள்ள பாரு, அந்தர் தேக்கோ, அந்தர் தேக்கோ. உள்ளனா அந்தர். வெளிய பாரு, பாஹர் தேக்கோ, பாஹர் தேக்கோ. வெளிய பாரு, பாஹர் தேக்கோ. லெஃப்ட் சைடு பாரு, அதாவது இடது பக்கம் பாரு அப்படின்னு சொல்லணும்னா பாயே ஓர் தேக்கோ, பாயே ஓர் தேக்கோ அப்படின்னா லெஃப்ட் சைடு பாரு. வலது பக்கம் பாரு, தாயே ஓர் தேக்கோ. தாயே ஓர் இல்ல தாயே ஓர் ரெண்டுமே சொல்லலாம். ரைட் சைடுன்னு அர்த்தம். ஸோ லெஃப்ட் சைடுக்கு என்ன சொல்லுவோம்? பை ஓர் அல்லது பயே ஓர். ரைட் சைடுக்கு தாய் ஓர் அல்லது தயே ஓர். நடுவுல பாருன்னு சொல்லணும்னா பீச் மே தேக்கோ, பீச் மே தேக்கோ. அடுத்த டாபிக் ஃபுட் ரிலேட்டடான வார்த்தைகள், சென்டென்சஸ் பார்க்க போறோம். சாப்பாடு சம்பந்தப்பட்டது, சாப்பாடோட சுவை சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே இந்த டாபிக்ல இருக்கும். சாப்பாடு சம்பந்தப்பட்டதுனாலே ஒரு சென்டென்ஸ் நம்ம எல்லாருக்குமே தோணும். சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேக்குறதுக்கு. சாப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னா கானா கேசா ஹே, கானா கேசா ஹே. சாப்பாடு எப்படி இருக்கு, கானா கேசா ஹே. சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா கானா பாத் அச்சா ஹே, கானா பாத் அச்சா ஹே. நீங்க ஒருவேளை நார்த் இந்தியாவுக்கு போறீங்க, எங்கேயாவது போய் சாப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்ததுன்னா இந்த சென்டென்ஸை சொல்லிட்டு வாங்க, கானா பாத் அச்சா ஹே அப்படின்னு சொல்லுங்க. இதுவே ரொம்ப காரசாரமா இருக்கு, காரமா இருக்குன்னு சொல்லணும்னா பாத் மசாலேதார் ஹே, பாத் மசாலேதார் ஹே. மசாலேதார் அப்படின்னா காரம், மசாலாலாம் ஜாஸ்தியா இருக்கிறது தான் மசாலேதார். ரொம்ப ஈஸியா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். மசாலேதார் அப்படின்னா காரசாரமா இருக்கிறது. பாத் மசாலேதார் ஹே. இனிப்பா இருக்குன்னா மீட்டா ஹே, மீட்டா ஹே. கசப்பா இருக்கு கடுவா ஹே, கடுவா ஹே. புளிப்பா இருக்கு கட்டா ஹே, கட்டா ஹே. புளிப்புனா கட்டா. இதுல நிறைய பேர் வந்து ஒரு டேஸ்ட் சொல்லுவாங்க, கட்டா மீட்டா, கட்டா மீட்டான்னு சொல்லுவாங்க. இது புளிப்பும் இனிப்பும் கலந்த ஒரு சுவை. இது கட்டா மீட்டா சட்னி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரியான சட்னியா இருக்கும். நெக்ஸ்ட் ஒன், உப்பு கம்மியா இருக்கு, நமக் கம் ஹே, நமக் கம் ஹே. நமக்குன்னா உப்பு. நீங்க சப்போஸ் சாப்பிடும் போதே நமக்கு கம்மியா இருந்தது, உப்பு கம்மியா இருந்ததுன்னா நமக் கம் ஹே அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா உப்பு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. இதுவே உப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா நமக் ஜியாதா ஹே, நமக் ஜியாதா ஹே. ஃபைனலா சாப்பாடு சுட சுட இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா கர்மா கரம் ஹே, கர்மா கரம் அப்படின்னா சுட சுட அப்படின்னு அர்த்தம். நிறைய இடங்கள்ல நீங்க கேட்டிருப்பீங்க, கர்மா கரம் அப்படின்னு சொன்னாங்கன்னா சுட சுட இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் டேஸ்ட் சொல்லிட்டோம். இதுவே டேஸ்டியா இருக்கு, நல்ல சுவையா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா கானா பஹுத் ஸ்வாதிஷ்ட் ஹே. கானா பஹுத் ஸ்வாதிஷ்ட் ஹே. பஹுத் அச்சா ஹே சொன்னோமா, அது ஒரு நார்மலான வார்த்தை, நல்லா இருக்குன்னு சொல்றது. இதுவே ஸ்வாதிஷ்ட் ஹேன்னு சொன்னா நல்ல டேஸ்டா இருக்குன்னு அர்த்தம். கானா பஹுத் ஸ்வாதிஷ்ட் ஹே. என்ன வார்த்தை? ஸ்வாதிஷ்ட் ஹே, ஸ்வாதிஷ்ட். அடுத்த டாபிக் நம்ம வானிலை ரிலேட்டடான சென்டென்சஸ், வார்த்தைகள், வாக்கியங்கள் இதெல்லாமே பார்க்க போறோம். இதுவும் பாருங்களேன், கண்டிப்பா டெய்லி லைஃப்ல தேவைதான் படும். வெயில் இப்படி அடிக்குதே, மழை வர மாதிரி இருக்கே, இந்த மாதிரி வாக்கியங்கள் எல்லாம் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன், இன்னைக்கு ரொம்ப சூடா இருக்கு, இன்னைக்கு ரொம்ப வெயிலா இருக்கு. இது எல்லாத்தையும் எப்படி சொல்லலாம்? ஆஜ் பஹுத் கர்மி ஹே. ஆஜ் பஹுத் கர்மி ஹே. இன்னைக்கு ரொம்ப குளிரா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா ஆஜ் பஹுத் தண்ட் ஹே. ஆஜ் பஹுத் தண்ட் ஹே. மழை பெய்யுதுன்னு சொல்லணும்னா பாரிஷ் ஹோ ரஹி ஹே. பாரிஷ் ஹோ ரஹி ஹே. மழைக்கான வார்த்தை பாரிஷ் ஹோ ரஹி ஹேனா பேஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். பாரிஷ் ஹோ ரஹி ஹே. மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லணும்னா பாரிஷ் ஹோனே வாலி ஹே. பாரிஷ் ஹோனே வாலி ஹே. பாரிஷ் ஹோ ரஹி ஹே, பாரிஷ் ஹோனே வாலி ஹே. ஹோ ரஹி ஹேனா ஆயிட்டு இருக்கு, மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். பாரிஷ் ஹோனே வாலி ஹேனா மழை பெய்ய போகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்து காத்து வீசுதுன்னு சொல்லணும்னா ஹவா சல் ரஹி ஹே. ஹவா சல் ரஹி ஹே. ஹவா அப்படின்னா காத்து, சல் ரஹி ஹேனா ஜென்ரலா சல் அப்படின்னா நடக்கிறது, சல் ரஹி ஹேன்னு நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம் கிடையாது, வீசுதுன்னு அர்த்தம். இடத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம பொருட்களும் மாறும். அதனால நீங்க யோசிச்சுக்கோங்க, சல் ரஹி ஹே இந்த இடத்துல வீசுதுன்னு அர்த்தம். ஹவா சல் ரஹி ஹே காத்து வீசுது. குளிர்ந்த காத்து வீசுதுன்னா டண்ட் ஹவா சல் ரஹி ஹே. டண்ட் ஹவா, டண்ட் ஹவானா சில்லுன்னு காத்து, சல் ரஹி ஹேனா வீசுது. டண்ட் ஹவா சல் ரஹி ஹே. காத்து ரொம்ப வேகமா வீசுது, பலமா வீசுது, காத்து ரொம்ப பலமா அடிக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஹவா பஹுத் தேஸ் சல் ரஹி ஹே. ஹவா காத்து, பஹுத் ரொம்ப, தேஸ், தேஸ்னா ஃபாஸ்டா வேகமா, சல் ரஹி ஹேனா வீசுது. ஹவா பஹுத் தேஸ் சல் ரஹி ஹே. வெயிலா இருக்கு, மழை பெய்யுது, காத்தடிக்குது, இதெல்லாம் சொல்லியாச்சு. வானிலை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா மௌசம் அச்சா ஹே. மௌசம் அச்சா ஹே. மௌசம்னா வானிலை. மௌசம் அது ஆக்சுவலா வார்த்தை மௌசம் சொல்லும் போது மோசம் அப்படின்னு கேட்கும். மௌசம் அச்சா ஹே அப்படின்னா வானிலை நல்லா இருக்கு. அடுத்து மேகமூட்டமா இருக்கு, இது எப்படி சொல்றது? பாதல் சாயே ஹுயே ஹே. பாதல் சாயே ஹுயே ஹே.
பாதல்னா மேகம். சாயே ஹுயே ஹேனா, சாயேனா கருநிறம் ஆகுறது. அந்த சாயே ஹுயே அப்படின்னா கருப்பாயிருக்கு, கருத்து போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். Which means மேகமூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்றதுதான் பாதல் சாயே ஹுயே ஹே. இந்த வீடியோ இங்கேயோட முடியல, இதோட பார்ட் 2வும் இருக்கு. ஒரே டாபிக்கே ரொம்ப நேரம் படிச்சா உங்களுக்கு போர் அடிக்கும் அப்படிங்கறதுனாலதான் இருக்கிற குட்டி குட்டி டாபிக்ல எல்லாம் இருக்கிற ரொம்ப முக்கியமான சென்டென்ஸ்லாம் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கேன். ஒரு வீடியோல ரொம்ப நேரம் போகிற மாதிரி இருக்கும், அதனாலதான் பார்ட் 2வா பிரிச்சுட்டேன். ஆனா பார்ட் 2 வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஒண்ணு பண்ணணும். நம்மளோட டக்குன்னு ஹிந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களான்னு பாத்துக்கோங்க. பார்த்துட்டு ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாம இன்னும் இந்த வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் பார்ட் 2 வீடியோ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளவு சீக்கிரம் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பார்ட் 2 வீடியோவும் இதோட கண்டினியூஷனா நான் கொடுத்துட்றேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். நல்லா இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஹிந்தி பேசணும், ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், குட்டி பசங்க எல்லாருக்கும் நம்ம சேனல்ல ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. பார்ட் 2 வீடியோல பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.